வணக்கம், Big topic with Karthick MaayaKumar. ஒற்றுமையாக இருக்கிற நம்ம நாடு இருக்குது பார்த்தீங்களா, இதில் பிளவை ஏற்படுத்தணுன்றதுக்காக ஒரு சில விஷயங்கள் கேவலமான வேலையை முன்னெடுத்துட்டு இருக்காங்க. இந்த வட மாநில தொழிலாளர்கள் மேலே தாக்குதல் அப்படின்ற குற்றச்சாட்டை முன்னிறுத்தி தான் அந்த கேவலமான வேலை பெருசாக போயிட்டு இருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க ரொம்ப டீட்டெயிலாக பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். என்னப்பா இது, சமீப காலமாக வட மாநில தொழிலாளர்களை தமிழ்நாட்டில் போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்களாமே, நிறைய பேரை கொன்று குவிக்கிறாங்களாமே, இதெல்லாம் உங்கள் மாநிலத்தில் நடக்குதா? ஏதோ அமைதி பூங்கா அமைதி பூங்கான்னு சொல்லிட்டு இருந்தீங்க, இதுதான் அந்த அமைதி பூங்காவா? அது எதுன்னு வட மாநிலங்களை சேர்ந்த ஊடகங்களும் பத்திரிகைகளும் செய்திகளில் பயங்கரமாக அவதூறு பரப்ப ஆரம்பித்தாங்க. ஏன்னா நடக்காத ஒரு விஷயத்த சொன்னால் அது பேர் அவதூறு தானே, அதான் அங்கே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Tamilnadu government in damage control mode over attacks on migrants. இப்படி தான் செய்திகள் அப்படியே மாறி இருக்கு. முதல்ல என்ன சொன்னாங்க, தமிழ்நாட்டில் இது போல் நடக்குதுன்னாங்க. ஆனால் அதே செய்தி ஊடகங்களையும் பத்திரிகைகளையும் இப்போ இப்படி தான் தலைப்புச் செய்தி இட்டுக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு அரசோட பேரை கெடுக்கிற வேலையா ஒரு முயற்சி நடந்துக்கிட்டு இருக்கு. அது இந்த புலம்பெயர் தொழிலாளர்கள் இருக்காங்களா தமிழ்நாட்டில் வசிக்கிறவங்க, இவங்களை மையப்படுத்தி நடக்குது அப்படின்னு அந்த ஊடகங்கள் பத்திரிகைகளையே இப்படி ஹெட்லைனாக மாற்றிட்டாங்க. ஆக்சுவல் ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா இதுதான், முழுக்க முழுக்க அரசியல். இது போல யாரும் இங்கே கொல்லப்படவோ இல்லை, அடி உத ஹெவியாக விடவோ இல்லை. ஆனால் அந்த ஊடகங்களும் பத்திரிகைகளும் பண்ண வேலை இதுதான். அரசியல் சித்தாந்தம் அடிப்படையில் ஒரு ஊடகமோ பத்திரிகையுமோ செயல்பட்டுச்சுன்னா எப்படி இருக்குன்றத இந்த விவகாரத்தில் தெளிவாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இதைத்தான் நம்ம ஆரம்பத்திலிருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம், பல மாதங்கள் அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். காரணம் இது ஒன்று நடக்கும்னு தெரியும், அதனால தான். அன்னைக்கு என்ன சொன்னாங்க, assaults on labourers from Bihar அப்படின்னு செய்திகள் போட்டாங்க. பீகார்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு வர்ற தொழிலாளர்கள் மேலே அடி உத அப்படின்ட்டு. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்க அவங்களே, டிஸ்இன்ஃபர்மேஷன் அப்படின்ற வார்த்தை பதத்தை பயன்படுத்துகிறாங்க. காரணம் நம்ம மாநில அரசு கொடுத்த அடி அப்படி. ஏன்னா உடனே ரியாக்ட் பண்ணாங்க. அவ்வளோ பெரிய பூதாகாரமான விஷயமா இது மாறி இருந்துச்சு. ஒட்டுமொத்த இந்தியா முழுவதுமே பேசு பொருளாக இருக்குன்னா சும்மா வாங்க. இதில் ஆரம்பித்த இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பீகார் தொழிலாளர்கள் அடித்து கொல்லப்படுறாங்க அப்படின்ட்டு சில வீடியோஸை ஷேர் பண்ணி விட்டுருந்தாங்க. ஆக்சுவலாக ஃபேக்டே கிடையாது, அது முழுக்க முழுக்க பொய் நிறைஞ்ச வீடியோ. எப்போவோ யாருக்கோ நடந்த விஷயத்த யார் யார் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு தெரியாமல் அரசியல் சித்தாந்தம் அடிப்படையில் மட்டும் அந்த வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாங்க. இதுக்கப்புறம் வட மாநிலங்களை சேர்ந்த ஊடகங்களும் பத்திரிகைகளும் இந்த விஷயத்தை உண்மை நம்பி செய்திகளை வெளியிட ஆரம்பிச்சாங்க. பீகார் சட்டப்பேரவையில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுச்சு பாஜக தலைமையில். இது போல நம்ம மாநில மக்கள் அங்கே தொழிலாளர்களாக போறாங்க, அவங்க உயிருக்கே பாதுகாப்பு இல்லையே, தமிழ்நாட்டு மக்கள் என்ன இப்படி நடந்துக்கிறாங்க, அதெல்லாம் ஒரு அரசா அது இதுன்னு வசைப்பாடினாங்க சட்டப்பேரவைக்குள்ளேயே. இதுல ட்ரிகரான அந்த மாநிலத்தோட முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவர்கள் ஒரு ட்வீட்டே போட்டாப்ல. இது போல நம்ம மாநிலத்தோட டிஜிபி அண்ட் தலைமை செயலாளர் ரெண்டு பேருமே சேர்ந்து பாதுகாப்பை உறுதிப்படுத்துங்க, தமிழ்நாட்டில் என்னதான் நடக்குதுன்னு பாருங்க, செய்தி ஊடகங்கள் என்னென்னமோ வந்துகிட்டு இருக்குன்னு அவர் கொஞ்சம் பேனிக்காக ஆரம்பிச்சிட்டாரு.
இதுக்கப்புறமா என்ன ஆகுது, பாஜக திரும்ப ஒரு பிரச்சாரத்தை அந்த மாநிலத்தில் முன்னெடுத்தாங்க, தமிழகத்தில் பீகார் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு. இந்த செய்திகள் ரொம்ப வைரலாக மாறவே நம்ம தமிழ்நாடு முதலமைச்சரும் டிஜிபியும் எச்சரிக்கை விளக்கம் ரெண்டுத்தையும் சேர்த்து வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் பீகார், ஜார்க்கண்ட் இந்த ரெண்டு மாநிலங்களை சேர்ந்த எட்டு பேர் கொண்ட குழு நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள வந்துச்சு. இங்க உண்மை என்ன அப்படின்றத நேரில் போய் கள ஆய்வு பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் திருப்பூர்ல இந்த பீகார் அதிகாரிகள் குழு செய்தியாளர்களை சந்திச்சிருந்தாங்க. அப்ப அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, புலம்பெயர் தொழிலாளர்கள் மேல தாக்குதல் அப்படின்றது வதந்தின்னு சொல்றாங்க. இதைத்தான் நாமளும் முதல்ல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனா சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் சொன்னதுன்னு சில பேர் நம்புவாங்க, இதோ அவங்களே சொல்லிட்டாங்களா? ஏன்னா அவங்க உள்ள வந்து இன்ஸ்பெக்ட் பண்றதுக்காக தான். இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இந்த முடிவை சொல்லியிருக்காங்க, வதந்தி அதுன்னு சொல்லிட்டு. வதந்தி பரவலை பத்தி விரிவான ஆலோசனை தமிழ்நாடு அதிகாரிகள் மத்தியில் நாங்கள் மேற்கொண்டிருந்தோம். அதிகாரிகள், தொழில்துறை சங்கத்தினர், இப்படி எல்லார்கிட்டையும் நாங்கள் பேசணும். தமிழக போலீசாரால விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு இருக்கே தவிர அடி உதன்ற விஷயம் இங்க நடக்கலன்றாங்க. சரிப்பா, யாரோ வதந்தி பரப்புறாங்க அப்படின்னா பிடிச்சி அவரை ஜெயிலில் போடலாமே, வழக்கு பதிவு பண்ணாமே, இது வரைக்கும் பண்ண மாதிரி தெரியலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா பண்ணியிருக்காங்க. எஃப்ஐஆரே ஃபைல் பண்ணியிருக்காங்க நம்ம தமிழ்நாடு போலீஸ். ஆனால் இங்கே இருக்கிறாங்க பாருங்க, இந்த மாநிலத்துக்குள்ள அவங்க சார்ந்து இல்லை. ஏன்னா அந்த பக்கம் தானே அதிகமாக இந்த பொய்யான வீடியோ பரப்பிட்டு இருந்தாங்க. ஸோ அங்கே இருக்கவங்களே டேரெக்டாக எஃப்ஐஆரை பதிவு பண்ணியிருக்காங்க நம்ம போலீஸார். என்ன நடந்திருக்கு, இந்த ஒரு ட்வீட் உங்கள் கண்ணுக்கு தெரியுதா? பிரசாந்த் உம்ராவ் அப்படின்ற ஒரு போட்டிருந்த ட்வீட்டுங்க இது. இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் ஆரம்ப புள்ளியாக பார்க்கப்படுறது இந்த ட்வீட்டு தான். இந்த ட்வீட்டில் பதிவிட்டது மட்டும் இல்லாமல் ஒரு வீடியோவையும் சேர்த்து அவர் வெளியிட்டிருந்தாரு. அண்ட் இந்த பீகாரோட துணை முதலமைச்சர் தேஜஸ்வி யாதவ் இருக்கார்ல, அவரும் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை இணைஞ்சிருக்கிற போட்டோவும் போட்டு இவர் ஒரு சில விஷயங்களை சொல்லியிருந்தார். இதுதான் அவதூறு கருத்துன்னு இப்போ வரைக்கும் ஃபுல்லாக பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. பிரசாந்த் பட்டேல் உம்ராவ் இவரோட ட்விட்டர் ஹேண்டிலை ஃபுல்லாக வெரிஃபை பண்ணி பார்க்குறப்ப இது போல பெரிய விவகாரம் மாறுறதுக்கு காரணமே இவர் தான்றது போலீஸார் கண்டுபிடிக்கிறாங்க. இவர் அந்த ட்விட்டர் ஹேண்ட்லிங் பேஜில் என்ன தெரியுமா கொடுத்துருக்காரு, தன்னை பற்றின பயோ, ஜேர்னலிஸ்ட்டு, அது மட்டும் இல்லாமல் பிஜேபி ஸ்போக்ஸ் பர்சன் அவரே மென்ஷன் பண்ணியிருக்காரு. கடந்த சனிக்கிழமை இவருக்கு எதிராக எஃப்ஐஆரை போட்டுச்சு நம்ம தமிழ்நாடு போலீஸ். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தைனிக் பாஸ்கர் இவர் ஒரு எடிட்டருங்க, ஓகேவா? இவர் மேலேயும் தன்வீர் அப்படின்றவர் மேலேயும் நம்ம தமிழ்நாடு போலீஸார் கேஸை ஃபைல் பண்ணியிருந்தாங்க. இது போல வதந்தியை பரப்பி பொது அமைதிக்கு குந்தகம் ஏற்படுத்துறாங்க அப்படின்ட்டு. இப்போ இந்த பட்டியலை மூணாவதே அணைஞ்சிருக்காரு பிரசாந்த். இவ்வளோ பெரிய விவகாரமா இது மாதிரி நிற்குதுல்ல. ஏன்னா பீகார் சிஎம் வரைக்குமே ரியாக்ட் பண்ணியிருக்காரு, தமிழ்நாடு முதலமைச்சர் அதுக்கு பதில் கொடுத்திருக்காரு, விளக்கம் அளிச்சிருக்காரு, எச்சரிக்கை வரைக்கும் கொடுத்திருக்காரு. இதுக்கெல்லாம் ஆரம்ப புள்ளியாக அமைஞ்சிருக்கிறது சமூக வலைதளங்கள் தான். ஆக்கப்பூர்வமான பதிவுகளும் செயல்பாடுகளும் இருந்துச்சுன்னா சமூக வலைதள பதிவுகளை வரவேற்கலாம். ஆனால் இப்போ அப்படியே நடந்துகிட்டு இருக்கு. ஏதோ ஒரு கட்சி மேலேயோ தனிப்பட்ட நபர் மேலேயோ காழ்ப்புணர்ச்சி இருந்துச்சுன்னா அதை ஃபுல்லாக கட்டவிழ்த்து விடுறதுக்கான ஒரு ஹப்பாக இந்த சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸை பல பேர் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் என்ன நடக்குதுன்னா நல்ல கான்டென்ட் கிரியேட்டர்ஸ் இருப்பாங்களே, அவங்க வரைக்கும் பாதிக்கப்படுறாங்க இவங்க பண்றதுனால. திருப்பூர் மாவட்ட எஸ்பி சஷாங்க் சாய் அவர்கள் செய்தியாளர்களை சந்திச்சிருந்தார். அப்போ அவர் என்ன தெரியுமா சொன்னாரு, பணம் சம்பாதிக்கிறதுக்கும் வியூஸை அதிகரிக்கிறதுக்காகவும் வதந்தி பரப்பப்பட்டு இருக்குன்னு சொன்னாருங்க.
யூடியூப்ல ஒருத்தர் கான்டென்ட்டை மேக் பண்ணி போடுறாங்க அப்படின்னா அதில் அல்டிமேட் கோலே பணமாக தான் இருக்கும். செகண்டரியாக தான் சமூக அக்கறை அப்படின்ற ஒரு விஷயம் அதுலேயே ஒரு சில கான்டென்ட் கிரியேட்டருக்கு மட்டும் தான் வரும். அப்படி இருக்கிறப்ப வெறும் வியூஸ்க்காகவும் பணம் சம்பாதிக்கவும் போலியான செய்திகளை வதந்திகளை பரப்பி விடுறாங்க பல பேர் அப்படின்ட்டு மாவட்ட எஸ்பியே சொல்லியிருக்காரு. ஸோ அரசோட கவனம் எது இருக்கு திரும்ப இருக்கு தெரியுதா? இந்த சமூக வலைதளங்களை போஸ்ட் போடுறவங்க அப்புறம் கான்டென்ட் கிரியேட்டர்ஸ் இவங்க பக்கம் தான் திரும்ப இருக்கு. இதுக்கப்புறமும் இது போல செயல்படுற சில கான்டென்ட் கிரியேட்டர்ஸ் உஷாரா இல்லாமல் போயிட்டா ஒட்டுமொத்த கிரியேட்டர்ஸ்க்கும் பிரச்சனை கண்டிப்பாக வரும். தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்போட தலைவர் விக்ரமராஜா அவர்கள் இவரும் செய்தியாளர்கிட்ட பல விஷயங்களை ஓப்பன் பண்ணியிருந்தாரு. அப்போ இவர் என்ன தெரியுமா சொன்னாரு? புலம்பெயர் தொழிலாளர்கள் இங்க மகிழ்ச்சியாக தான் இருக்காங்க, தமிழ்நாட்டோட வளர்ச்சியை தடுக்கிற விஷமிகளால இந்த வதந்திகள் பரப்பப்பட்டு இருக்குன்னு இவர் சொன்னாருங்க. இதுல மாற்று கருத்தே வேண்டாம், முரண்படவே வேண்டாம் மக்கள். உண்மை இதுதான், இப்போ வரைக்கும் இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாடு நம்ம இந்தியாவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா தவிர்க்க முடியாத முக்கியமான மாநிலம். கல்வியில் எடுத்துக்கிறீங்களா நாம தான் டாமினன்ட்டு. தொழில் வளர்ச்சியில் எடுத்துக்கிறீங்களா நாம தான் டாமினன்ட்டு. அறிவில் சிறந்த மக்கள் இருக்கிற மாநிலம் எதுன்னு கேட்டாலும் அதுக்கும் நம்ம தான் பதில், தமிழ்நாடு. அப்பேற்பட்ட மாநிலத்தோட பெயருக்கு சிதைவை ஏற்படுத்துகிற மாதிரி தான் ஒரு சில விஷயங்கள் இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. விக்ரமராஜா அவர்களோட இந்த ஸ்டேட்மெண்ட் இருக்கலாம், இதோட ஹண்ட்ரட் பர்சன்ட் மனப்பூர்வமாக நான் இணையிறேன். இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அரசியல் கண்ணோட்டத்தோடவோ இந்த தலைவர் பிடிக்கும் பிடிக்காது இதோடவோ அப்படிலாம் பார்க்காதீங்க. என்ன நடந்துகிட்டு இருக்கு, ஃபேக்ட் என்ன, இதோடு நீங்கள் பொருத்தி பார்த்தாதான் எந்த விதமான சார்போ இல்லாமல் நீங்கள் ஒரு முடிவு எடுக்க முடியும். ஓகே, நடிகை கஸ்தூரி அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. அவங்க போட்ட ட்வீட்டை பற்றி தான் இப்போ பல பேருமே பேச ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க, ரீட்வீட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க அவங்க, அதை நான் ரொம்ப பெருசாக போயிட்டு எக்ஸ்பிளைன் பண்ண விரும்பல, உங்களுக்கே புரியுதான்னு பாருங்க. வடநாட்டவர்களை தமிழர்கள் தாக்குகிறார்கள் என்பதெல்லாம் மிகை. சூப்பர், சரியான வார்த்தை பதங்கள் பயன்படுத்தியிருக்காங்க. இது வந்தோரே வாழ வைக்கும் தமிழ்நாடுன்னு சொல்லியிருக்காங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டு, மாற்று கருத்தே கிடையாது. தெலுங்கர், வடுகர், மலையாளி, மைசூர் என யாரா இருந்தாலும், இதுக்கப்புறம் தான் இஷ்யூ ஆரம்பிக்குது, திருட்டு ரயிலே ஏறி வந்தாலும் அரியணையில் ஏற்றி அழகு பார்ப்போமே என்று அடித்து துரத்துவதில்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனால் ஃபினிஷிங் எங்கே முடிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? ஸோ இது போல இவங்க சொல்ல போய் தான் அந்த குறிப்பிட்ட தரப்பினர் பதிலடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க ரீட்வீட்ஸ் மூலமாக. அதில் ஒருத்தர் என்ன போட்டிருக்காருன்னா, கைபர் கணவாய் வழியே வந்த நாய்களையே இங்கு ஆதரித்து உள்ளோம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அவர் எதுக்காக சொல்லியிருக்காரு, எதுக்கு ரீட்வீட் பண்ணியிருக்காரு உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். இதுக்கப்புறம் கீழே கஸ்தூரி அவர்கள் அதுக்கு என்ன பதில் கொடுத்துருக்காங்கன்னா, இஸ்லாமியரை இழிவுபடுத்த வேண்டாம், பகுத்தறிவு பரிதாபமே அப்படின்னு கொடுத்துருக்காங்க. புரியுதா எங்க எதுக்காக ஆரம்பிச்ச விவகாரம் எதை நோக்கி போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு? சரி, அது ஒரு பக்கமா போட்டோம். ஏன்னா ஒரு விவகாரம் ஆரம்பிச்சா அதை சுத்தி நூறு புதிய விவகாரங்கள் முளைக்கும். கருத்து மோதல்ன்றது வலுக்க தான் செய்யும். அது இங்க வேற மாதிரி திரும்ப இருக்கு, அதை தான் பார்க்க முடியுது. ஈரோடு மாவட்ட ஜெயின் சங்கம் இருக்குல்ல, அதோட தலைவர் பிரகாஷ் ஜெயின் அவர்கள் இவரே ஓப்பனா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காருங்க. ஏன்னா இந்த விவகாரத்துல இந்த வெளி மாநிலங்களை இருந்து வந்து இங்க பழப்பு நடத்துறாங்களே அவங்க சொன்னதா கரெக்டா இருக்கும் பாத்தீங்களா? அதனால இவரோட இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்தே ஆகணும். என்ன சொல்றாப்ல, வட மாநிலத்தோருக்கு பாதுகாப்பான மாநிலம் தமிழ்நாடு தான் சொல்றாரு.
ஒரு வாரமாகவே பீகார் தொழிலாளர்கள் மீது தாக்குதல் அப்படின்னு வாட்ஸ்அப் வீடியோஸ் நிறைய ஷேர் பண்ணப்பட்டுட்டு இருந்தது. அதை அவரே பார்த்தாராம். ஆனால் இப்படி ஒன்று நடக்கவே இல்லைன்னு அவரே சொல்றாரு. பீகாரை சேர்ந்தோருக்கு அசாம், மராட்டியம் இந்த ரெண்டு மாநிலங்களில் நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஆனால் அதோடு கம்பேர் பண்ணுறப்ப தமிழ்நாட்டில் அது போல ஒரு பிரச்சனை கூட இல்லைன்றாருங்க. தமிழக மக்கள் மரியாதையோடு தான் அந்த வெளிமாநில தொழிலாளர்களை நடத்துறாங்கன்னு இவரே சொல்லியிருக்காரு. என்னப்பா இந்த விஷயத்துல கவர்னர் போட்டோலாம் யூஸ் பண்ணிருக்கீங்க, அவர் என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரா அப்படின்னு நீங்க ஷாக்கா பார்த்தீங்கன்னா எஸ் கொடுத்துருக்காருங்க. நம்ம கவர்னர் ஆர் என் ரவி அவர்கள் என்ன சொல்றாங்க, தமிழ்நாட்டு மக்கள் மிகவும் நல்லவர்கள், நட்பானவர்கள்னு சொல்லியிருக்காரு. வட மாநில தொழிலாளர்கள் தேவையற்ற பீதி அடைய வேணாம்னு சொல்லிட்டு தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு தர்றதுல தமிழ்நாடு மாநில அரசு உறுதியா இருக்குன்னு அவரே பதிவு பண்ணியிருக்காரு. அவரே சொல்லிட்டாரு, புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். நம்ம சென்னை கோயம்பேடு மார்க்கெட் இருக்கு பார்த்தீங்களா, அங்கேயே நிறைய வெளிமாநில தொழிலாளர்கள் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த தொழிலாளர்களை நேரில் பார்த்து ஒரு ஆலோசனை கூட்டமே நடத்தினா நல்லா இருக்கும்னு நம்ம தமிழ்நாடு போலீஸார் முடிவு பண்ணியிருக்காங்க. எடுத்த முடிவை கரெக்டாக அக்யூரேட்டாக அவங்க அப்படியே எக்ஸிக்யூட்டும் பண்ணியிருக்காங்க. வரவேற்கத்தக்கதுங்க. ஏன்னா பூதாகாரமாக விவகாரம் மாறுறதுக்குள்ளேயே இது போல் ஆக்ஷன்ஸ் எடுத்தாதான் நல்லது. எடுத்திருக்காங்க. இந்த சென்னை கோயம்பேடு மார்க்கெட்டில் இருக்க தொழிலாளர்களை பார்த்துருக்காங்க. அங்கே கடை நடத்திக்கிட்டு இருப்பாங்களா ஓனர்கள், அவங்கள சந்திச்சிருக்காங்க. அண்ட் வியாபாரிகளையும் பார்த்துருக்காங்க. எல்லார் கூடயும் பேசிட்டு வட மாநில தொழிலாளர்களுக்கு போலீஸார் எப்போவுமே பாதுகாப்பு கொடுத்துக்கிட்டே இருக்குன்ற வாக்குறுதியை திரும்ப திரும்ப அளிச்சிருக்காங்க. கொடுத்த வாக்குறுதியின்படி தான் இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு இருக்காங்க. இந்த வாக்குறுதியை திரும்பவும் ஆணித்தரமாக சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு நாங்கள் என்றைக்குமே உறுதுணையாக இருப்போம்னு அந்த வாக்குறுதியில் அவ்வளோ ஆழமாக சொல்லியிருக்காங்க. போதிய பாதுகாப்போடு நாங்கள் இருக்கோம் அப்படின்னு புலம்பெயர் தொழிலாளர்கள் இந்த ஈவெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் ப்ரெஸ்ஸை சந்திச்சு சொன்னாங்க. இதை விட வேற என்ன சாட்சி வேணும்? தமிழ்நாடு லெவலில் மட்டும் இந்த விவகாரம் இருந்தால் சிஎம் அவர்கள் தமிழில் மட்டும் ஒரு அறிக்கை வெளியிடுறது ரைட்டாக இருக்கும். ஆனால் இந்திய அளவில் இந்த விவகாரம் பேசு பொருளாக மாறி இருக்குல்ல. ஸோ எல்லாருக்கும் பொதுவான மொழியாக இந்த ஆங்கிலத்தை பார்க்குறோம்ல. ஸோ அதனால் சிஎம் அவர்கள் ஆங்கிலத்திலேயே ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காருங்க. இதை நான் ஃபுல்லாக படித்து காட்டுறேன். இது நம்ம தமிழ்நாடு மக்களுக்கானது கிடையாது. இந்தியா முழுக்கவும் தமிழ்நாடு மேலே அவதூறு பரப்பணும்னு சொல்லிட்டு சில விஷமிகள் செயல்பட்டு இருக்காங்களே, அவங்களுக்கான அறிக்கை. ஸோ அதனால தான் இதை நான் தமிழில் மொழிபெயர்ப்பு பண்ணலை, ஆங்கிலத்திலே நான் உங்களுக்கு படிச்சு காட்டுறேன். யாருக்கு தெரிஞ்சா அது சரியா இருக்கும்ன்றது மக்கள் உங்களுக்கு புரியும் நம்புறேன். Tamil Nadu has always been the land of hospitality that welcomes people of all sorts and helps them thrive. Those who resort to spreading such rumors are against India's integrity. It is highly condemnable. The foremost reason scores of people from other states come to Tamilnadu is because of the abundant opportunities and peaceful atmosphere that our state provides. Migrants workers in Tamilnadu need not fear. If anyone threatens you, call on the helpline. The Tamilnadu government and people will stand to protect you. A few who find it hard to digest the peace and harmony prevailing in Tamilnadu have been attempting to project the government of Tamilnadu and its people in poor light. They will not succeed. I request media organizations, television channels and social media users to act responsibly and not publish forward unverified claims.
Videos of personal clashes between two groups and such incidents unrelated to Tamilnadu are circulated on social media claiming them to be happening in Tamilnadu. I have also spoken to Honorable Chief Minister of Bihar and my respected brother Thiru Nitish Kumar regarding this. I have assured him that all migrants who help in the state's development are our worker and we will not let anything untoward happen to them. Strict legal action will be initiated against those who deliberately post fake videos of migrant workers being attacked and spread fear and panic in the state. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த ஒரு குற்றச்சாட்டு எழும்புச்சு, நிறைய வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் பதிவு பண்ணி இந்த விவகாரத்தை பெருசாக மாற்றுறதுக்காக. பார்த்தீங்களா, இங்கே வெளிமாநில தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பே இல்லை, அங்கங்கே அடிக்கிறாங்கன்ற பயத்தில் எல்லாரும் அவங்கவுங்க சொந்த மாநிலங்களுக்கு போனால் போதும், உயிரோடு போனால் போதும்னு பயந்துக்கிட்டு ட்ரெயின்லேயும் பஸ்லேயும் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் தமிழ்நாட்டோட நிலைமையா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க, குற்றச்சாட்டுகளை அடுக்கிக்கிட்டு இருக்காங்க. இதுலேயும் ஒரு படி மேலே போயிட்டு இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் நடந்துகிட்டு இருக்குல்ல, அதெல்லாம் நின்று போயிடுச்சு. ஏன்னா எல்லா தொழிலாளர்களும் பயந்துக்கிட்டு ஓடிட்டாங்க. இதுக்கு இங்கே அவங்கள அடிச்சாங்க பார்த்தீங்கன்னா அவங்க தான் காரணம், அது இதுன்னு நிறைய ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் இஷ்யூ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? இவங்க பல பேரும் சொந்த மாநிலங்களுக்கு போனது உண்மை, எல்லாரும் கிடையாது, பல பேரும் தான் சொன்னேன். ஆனால் போனதுக்கான காரணம் ஹோலி பண்டிகை. வர்ற எட்டாம் தேதி அங்கே ஹோலி பண்டிகை, அது உங்களுக்கே தெரியுமா, நார்த்தெல்லாம் பயங்கரமாக கொண்டாடப்படும். ஸோ இதுக்காக தான் பெரும்பாலானவங்க இங்கேருந்து கிளம்பி போயிருக்காங்க. ஆனால் இதை திரிவுபடுத்தி இந்த உண்மை தகவலை அப்படியே மறைச்சி ஹோலின்ற விஷயத்தையே மறைச்சிட்டு உயிருக்கு பயந்து ஓடுறாங்கன்னு பொய்யான செய்திகளை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. என்னத்தை சொல்றது? ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், செய்தியை வெளியிடுற வேலை செய்கிறவங்களுக்கு பொறுப்பு ரொம்ப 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 அவசியம். ஒரு சார்பு எடுத்துட்டாலே முடிஞ்சு போயிடுச்சு, கரெக்டான ஜேர்னலிசமை பண்ணவே முடியாது. ஊடக தர்மம், பத்திரிகை தர்மம் எல்லாமே சொல்றது நடந்ததை நடந்த மாதிரி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருங்கப்பா, மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு, அவங்க பார்த்து முடிவு பண்ணிக்கிட்டோம் அப்படின்ட்டு. ஆனால் பெரும்பாலும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஃபேவராக அவங்க யாரை சார்ந்திருக்காங்களோ அவங்களுக்கு ஆதரவான செய்திகளை வெளியிடுறது, எதிர்த்தரப்பில் இருக்கவங்களை கிழிச்சு தொங்க விடுறது, இதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கேயே அதான் நடந்துக்கிட்டு இருக்கு. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், கவர்மெண்ட்டுக்கு எவ்வளோ வேலை இருக்குங்க. ஏன்னா கவர்னன்ஸ்லாம் சும்மா கிடையாது, அவ்வளோ பெரிய விஷயம். அதையெல்லாம் விட்டுட்டு இது போல் வதந்தியை பரப்புறாங்களே, இதனால எதனா பிரச்சனை கிரியேட் ஆகுதுல இந்திய அளவில், அதுக்கு பதில் சொல்றதுக்கு தமிழ்நாடு அரசு இருக்கு. அவங்களுக்கு இருக்கிற வேலையை செய்ய விடாம அவங்க நேரத்தை வீணடிக்கிறதுக்கு ஒரு சில விஷமிகள் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்களே, அவங்கள என்னத்தை சொல்றது, என்னத்தை பண்றது? ஏன்னா இப்படி இவங்க நேரம் செலவழிக்கிறத ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளுக்கு தொடர்ந்து செலவழிச்சாங்கன்னா நமக்கு நிறைய நலத்திட்டங்கள் வந்து சேரும். புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், நிறைய கான்டென்ட் கிரியேட்டர்ஸ், ஆக்சுவலாக இந்த ஒரு இஷ்யூவில் மட்டும் நான் சொல்லலை, நிறைய கான்டென்ட் கிரியேட்டர்ஸ் பார்த்துருக்கீங்க யூடியூப்ல, பொய்யான செய்தியை அப்படி பரப்புவாங்க. தெரியாமல் இல்லை, தகவலை திரட்ட போயிட்டு அந்த பத்து தகவலில் ஒரு தகவல் தப்பு அப்படி நடக்கிறது கிடையாது. வேணும்னு தெரிஞ்ச அந்த செய்தியை மேக் பண்ணி அதை கான்டென்ட்டாக பப்ளிஷ் பண்ணுவாங்க. அதை மில்லியன் கணக்கில் விழுந்தடிச்சு பார்ப்பாங்க, ஓ இப்படி நடந்திருக்கா அப்படி நடந்திருக்கான்னு. சமீபத்தில் நாம கூட பேசியிருந்தோம், நடிகர் சரத்குமார் அவர்கள் சார்ந்து அவர் தரப்புல கமிஷன் ஆஃபீஸில் கம்ப்ளைண்டாக பண்ணப்படுச்சு, இது போல யூடியூப்ல வீடியோ போடுறாங்கன்ட்டு. அவ்வளோ கேவலமான வார்த்தைகளை பயன்படுத்தி நடக்காத விஷயங்கள் நடந்ததா மெருகேத்தி சொல்லி அந்த கான்டென்ட்டை கிரியேட் பண்ணி ஓட விட்டு அதில் காசு பார்த்து கொடுமை. யூடியூப்ல இப்போ வரைக்கும் அது நடக்குதான்னு கேட்டீங்கன்னா நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் எண்ணிக்கை குறையல, நடந்துகிட்டே இருக்கு. ஏன்னா முதல்ல ஏரியாவுக்கு ஒரு கான்டென்ட் கிரியேட்டர், ஆனால் இப்போ ஏரியா முழுக்கவும் கான்டென்ட் கிரியேட்டர்ஸ், வியூவர்ஸ் எல்லாருமே கிரியேட்டர்ஸாக மாறதுனால வந்த தலைவலி தான் இங்கே இப்படி. ஒரு செய்தியோட ஆழத்தை அறிஞ்சு அதை எப்படி வெளியிடணும்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்கு. அது பத்திரிகை துறையில இருந்து வெளியே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் தெளிவாக தெரியும். ஆனால் ஆர்வ கோளாறு இல்லை, இவங்க பண்ணுறாங்க நானும் பண்ணுவேன்ட்டு தவறான செய்திகளை தெரிஞ்சே பரப்புறதெல்லாம் விஷமத்தனத்தோட உச்சகட்டம். இதுக்கப்புறமும் யூடியூப் கான்டென்ட் கிரியேட்டர்ஸ் திருந்தாமல் இருந்து இதே போல் செயல்பட்டு இருந்தீங்கன்னா பின் விளைவுகள் ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்கும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.